மேலப்பாளையங்கிற ஒரு ஊர் இருக்கு. அது ஒரு காலத்துல ரொம்ப பிரசாந்தமான ஊரு. ஆனா இப்போ அந்த ஊர்ல தாமோதரன், ராஜேந்திரன், தேவேந்திரன்ன்ற மூணு கெட்டவங்க இருந்தாங்க. அவங்க அந்த ஊர்ல விலை உயர்ந்த நிலத்த, தோட்டத்தை அபகரிச்சுப்பாங்க. அதோட சொந்தக்காரர்களை மிரட்டி பயமுறுத்தி அவங்களோட நிலத்த, தோட்டத்தை அவங்க பேருக்கு எழுதிப்பாங்க. ஒரு நாள் அந்த மூணு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எங்க பாருங்கப்பா, இப்படி ஒவ்வொருத்தனும் நம்மள பார்த்து பயந்துகிட்டு இருந்தா வாழ்க்கையில கிக்குங்கிறது ஏது? ஆமா ஆமா, நிஜம்தான். தூணா பறந்து போற பறவை மாதிரி நம்மள பார்த்தாலே காலு முதுகுல படுற மாதிரி அடிச்சு புடிச்சு ஓடுறானுங்க. அவங்க இடத்த நிலத்த நம்ம கிட்ட குடுக்குறாங்க. நீ சொன்ன மாதிரி கிக்கு இல்லதான்ப்பா. அப்படின்றியோ? அப்படின்னா ஒரு வேலை செய்யலாம். ஒரு காலத்துல இந்த ஊர் ஸ்கூல்ல வேலை செஞ்ச ராகவனோட நிலம் இங்கதானே இருக்கு. ரொம்ப நாளா அந்த நிலத்தை வேலைக்காரங்க தான் பாத்துக்கறாங்க. அந்த நிலத்தை நம்ம எடுத்துக்கிட்டா எப்படி? அட பைத்தியக்காரா, அதை அபகரிக்கிறதுல என்ன கிக்கு இருக்குதுன்னு நான் கேக்குறேன். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது நம்ம கைக்கு தானே வரப்போகுது.
இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த விஷயம் வேலைக்காரன் மூலமா அந்த விவசாயிக்கு போய் அது ராகவன் காதுல வந்து விழுந்துச்சு. அத ராகவன் பொண்ணு கேட்டா. அவரோட பொண்ணு சரோஜா சும்மா நிலத்தை பாக்குறதுக்கு அங்க வந்தா. அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த பெரிய மனுஷங்க சொன்னாங்க,
டே முட்டாளுங்களா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இப்ப பாத்தியா அந்த நிலத்தை பாக்குறதுக்கு ராகவன் பொண்ணே வந்திருக்கா. அந்த பொண்ணு பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கு, ரொம்ப புத்திசாலி பொண்ணு. என்னையா சொல்ற? அந்த பொண்ணு பெரிய படிப்பு படிச்சிருந்தா நமக்கு என்ன? படிச்சவங்களையும் எதிர்ப்போங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். இதுல தான் கிக்கே இருக்குது. ஏன்பா ராஜேந்திரா, என்ன சொல்ற? நல்ல வார்த்தை சொன்னப்பா
அப்படின்னு சொன்னாரு. அப்படியே 2 நாள் போனதுக்கு அப்புறம் ராகவன் பொண்ணு சரோஜாவ வரவழைச்சு அந்த 3 பேரும் நிலத்தை எழுதி கொடுத்துட்டு இங்க இருந்து ஓடி போயிடுன்னு சொன்னதுனால, எனது விட்டுட்டு போகணுமா? அது எங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அதோட விலைய பத்தி இல்ல, எங்க அப்பாவோட வேர்வை அதுல இருக்கிறதுனால அதை விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால அந்த பொண்ண ஒத்துக்க வைக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அடம் பிடிச்சு முடியாதுன்னு அவ ஒத்த கால்ல நின்னா. அதனால அவளை கொன்னு அந்த நிலத்தை அபகரிச்சுக்கிட்டாங்க அந்த 3 பேரும். அப்ப இறந்து போன சரோஜா பேயா மாறினா. அயோக்கியர்களா, உங்க சந்தோஷத்துக்காகவும் கௌரவத்துக்காகவும் இப்படி அநியாயம் பண்றீங்களா? உங்களை என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு தன்னோட மாயசக்தி மூலமா ஒரு அழகான பொண்ண புடிச்சு அவளோட உடம்புக்குள்ள புகுந்து அந்த மூணு பேரையும் அழகா பேசி ஒரு இடத்துல வரவழைச்சு கட்டையில கட்டி அவங்களுக்கு கீழ நெருப்ப பத்த வச்சுட்டா. அவங்க மூணு பேரும் கதறிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள விட்டுடு. ஆமாம்மா, நாங்க ரொம்ப நல்லவங்க. நாங்க ஊர் பெரிய மனுஷங்க. நீ கன்ஃபியூஸ் ஆகி எங்கள கூட்டிட்டு வந்துட்ட.
வாய மூடுங்கடா அயோக்கியனுங்களா! உங்கள பத்தி எனக்கு தெரியாதா? என்ன தெரியலையா? நான் தான் நீங்க கொன்ன ராகவன் பொண்ணு சரோஜா. நான் தாண்டா சரோஜா. ரொம்ப நாளா கிக்கு இல்லாம கஷ்டப்பட்டீங்கல்ல, இப்ப பாருங்க சாவ எவ்ளோ கிக்கா தரேன்னு அப்படின்னு சொன்னதுனால மூணு பேரும் ஷாக் அடிச்ச மாதிரி பார்த்தாங்க. இப்படி நெருப்புக்கு மேல கட்டி போட்ட அந்த மூணு பேரையும் சித்திரவதை பண்ணி கடைசியா கொன்னு அந்த நெருப்புலயே அவங்கள போட்டுட்டு அவங்கள பார்த்து பயங்கரமா சிரிச்சுது அந்த பேய். நாராயணபுரத்துல கௌசல்யா அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தா. அவளோட புருஷ ராகவனுக்கு தென்னந்தோப்பு இருக்கு. அவங்க தோப்பு தேங்காய் ரொம்ப ருசியாவே இருக்கும். அந்த தேங்காய் தான் தேசம் முழுக்க போகுது. அதே ஊர்ல ருத்ரன் அப்படிங்கிற தேங்காய் வியாபாரியும் இருந்தான். அவனோட தோப்புல தேங்காய் அவ்ளோ ருசியாவே இருக்காது. அவனுக்கு ராகவனோட வியாபாரம் நல்லபடியா போறது சுத்தமா பிடிக்கல. அவன் மேல பொறாமை கொண்டான். ராகவன் யாருக்குமே பயப்பட மாட்டான். அதனால மக்களுக்கு அவன் மேல பொறாம இருந்தாலும் கிட்ட வரமாட்டாங்க. அவன் கடின உழைப்ப மட்டுமே நம்பி வாழறவங்கறதால ஒரு நாள் கௌசல்யா அவன்கிட்ட வந்து சொன்னான். என்னங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிற யாரும் நம்ம கிட்ட பேச மாட்றாங்க. என்னவோ பாக்குற எல்லாருக்கும் நம்ம மேல பொறாம. நான் ஏதாவது பூஜைக்கு கூப்பிட்டா கூட நம்ம வீட்டுக்கு வரமாட்றாங்க. நீங்களும் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்க கைய நம்பி வாழறீங்க. ஆனாலும் நாலு பேரோட சேர்ந்து இருக்கணும் இல்லங்க. இந்த காலத்துல நம்ம கூட நாலு பேர் இருக்கணும். அப்பதாங்க நம்ம வாழ்க்கை சுலபமா இருக்கும். யாரும் நம்ம வீட்டுக்கு வரலனா நம்ம இப்படி கைவிடப்பட்ட மாதிரி இல்லையா?
அடியே பைத்தியக்காரி, நம்ம என்ன உலகத்துக்காகவா வாழறோம்? நம்ம கிட்ட ஒன்னும் இல்லனா நீ கவலைப்படுறியே அந்த நாலு பேரு நம்மள தேடி வரமாட்டான். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறுனா பொறுக்காது. இதுதான் மனுஷங்களோட புத்தி. யார் என்ன சொன்னாலும் அத காதுல போட்டுக்காத. நம்ம எல்லாத்துக்கும் வாய மூடிக்கிட்டு சும்மா இருந்தா நம்மள தொட்டு சாப்பிட்டுருவாங்க. அப்படிப்பட்டவங்கள நான் கண்டுக்காம நான் பாட்டுக்கு என் வேலைய பார்த்துட்டு இருந்ததால தான் என் குடும்பத்த காப்பாத்த முடியுது. இதனால தான் அவங்களுக்கு என் மேல பொறாம.
கௌசல்யா ராகவன் சொன்னதை கேட்டு அமைதியாயிட்டா. ருத்ரா ஒரு நாள்,
பண்ணையார் ஐயா, அந்த ராகவன் நல்லா வளர்ந்து பெரிய ஆளா போய்கிட்டு இருக்கான். என்னால அத பொறுத்துக்க முடியலங்க. அவனுக்கு பெரியவங்க சாவகாசம் அதிகமாயிடுச்சு. லட்சத்துல கோடியில பொரள்றான்.
அவனோட வருமானம் எப்படி இருக்கு தெரியுமா? உங்கள தோக்கடிச்சு கிராமத்து தலைவரா கூட வந்துருவான். நான் உங்கள எச்சரிக்கிறேன், அவ்ளோ தான். பயமுறுத்தலாம் இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கோங்க. என்ன சொல்றீங்க ஐயா? பாத்துட்டு தான் இருக்கேன். அவனுக்கு கொம்பு முளைச்சிருச்சு. எவ்ளோ உயரம் பறந்தாலும் கீழ வந்து தான் ஆகணும். ராகவன் இப்பெல்லாம் ரொம்ப திமிரா இருக்கறான். யாருக்கும் பயப்படுறது இல்ல. அவனோட தேங்காய் தேசம் முழுக்க ஃபேமஸா இருக்குல்ல.
அன்னைக்கு ராத்திரி சில பேரு ராகவன் வீட்ல பெட்ரோல் குண்டு போட்டுட்டாங்க. அதுல ராகவன், கௌசல்யா அவங்களோட சேர்ந்து அவங்களோட உடைமைகளெல்லாம் எரிஞ்சு நாசமாச்சு. கௌசல்யா இறந்து பேயா மாறினா. கௌசல்யா கோபத்தோட பகைய வளர்த்துக்கிட்டான். பண்ணையாரும் அந்த ருத்ரனும் சேர்ந்துதான் இத செஞ்சாங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பகைய தீக்கறதுக்காக ருத்ரனோட தோப்புக்கு போய் அவன கொன்னு அவனோட தோப்புலயே தூக்குல தொங்க விட்டுட்டான். அதுக்கப்புறம் பண்ணையார பாக்க வந்தா. ஏ பண்ணையாரே, உனக்கு நாங்க என்னடா பாவம் செஞ்சோம்? அந்த ருத்ரனோட பேச்ச கேட்டு என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டல. அந்த நெருப்புக்கு என் புருஷன், குழந்தைங்க, மாமனார், மாமியார் எல்லாரும் எரிஞ்சு சாம்பலாயிட்டாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, ஒரு பாவமும் அறியாதவங்க. ஆனா நான் அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப கெட்டவ. என் தேங்காய் தோப்புல உன் கைய கூட வைக்க விட மாட்டேன். ஏழைங்களுக்கா கொடுத்துருவேன், இல்லனா கவர்மெண்ட்டுக்காவது கொடுத்துடுவேன். ஆனா உன்ன அங்க விடவே மாட்டேன். உன்னை நான் அணு அணுவா அழிச்சே கொன்னுடுவேன். அதுவும் இப்போ. பண்ணையார் கெஞ்சி கூத்தாடினாரு. ஆனா கௌசல்யா கொஞ்சம் கூட மனசிறங்கி வரல. அவளுக்கு அந்த பண்ணையார் மேல எவ்ளோ கோவம்னா அவ அவனோட தொண்டைய ஒரே கையால அமுக்கி முறுக்கி சாகடிச்சிட்டான். அவளோட அவன் பேரு ராகுல். அவன் வீட்டுக்கு ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வந்தான். அத வாங்கிக்கிட்டு தன்னோட மனசுக்குள்ள,
அப்பாடா, இந்த வெயில் காலத்துல நமக்கு சில்லுன்னு சாப்பிடவும் முடியும், குடிக்கவும் முடியும்
அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டான். அந்த ஃப்ரிட்ஜ்ல நிறைய பழங்கள், சாக்லேட்ஸையும் வச்சான். அதுக்கு மறுநாள் அத சாப்பிடலான்னு ஃப்ரிட்ஜ திறந்து பார்த்தான். அந்த ஃப்ரிட்ஜ் மொத்தமும் காலியா இருந்தது.
அடடா, என்ன இது? இந்த ஃப்ரிட்ஜ்ல நான் ஃப்ரூட்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சேனே. நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையும் ஏதாவது திருட வந்து சாப்பிட்டு போயிட்டானா
அப்படின்னு,
ஐயையோ, என் வீட்ல திருடன் வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான், ஐயையோ
அப்படின்னு அழுதுட்டு, அடடா, நம்ம என்ன பொண்ணுங்க மாதிரி அழுதுட்டு இருக்கோம். ஒருவேளை திருடன் வந்தாலும் கூட பணமோ தங்கமோ திருடிட்டு போவான். இவ்ளோ சீப்பா சாக்லேட்டையும் பழத்தையுமா திருடுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஃப்ரிட்ஜ் கதவை மூடனான். ஃப்ரிட்ஜ் கதவை மூடும்போது என்ன நினைச்சானோ தெரியல, திரும்பவும் ஃப்ரிட்ஜ திறந்து பார்த்தான்.
அந்த ஃப்ரிட்ஜ்ல காணாம போன சாக்லேட்ஸும் பழமும் இருந்தது. அடடா, என்னது இது ஆச்சரியம்! இந்த ஃப்ரிட்ஜ் சாக்லேட்ஸ் பழங்களெல்லாம் சாப்பிடுதா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அத பத்தி யோசிச்சுக்கிட்டே போய் படுத்து தூங்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு தாகம் எடுத்ததுனால தண்ணி குடிக்கலான்னு போகும்போது அந்த ஃப்ரிட்ஜு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே நகர்ந்தது. அப்போ அவன் கண்ணை கசக்கிட்டு நல்லா பார்த்தான். அந்த ஃப்ரிட்ஜ் அங்கேயே இருந்தது. போய் தண்ணிய குடிச்சிட்டு திரும்பவும் போய் படுத்துக்கிட்டான். திரும்ப கொஞ்ச நேரத்துல பாத்ரூம் போலான்னு எழுந்திருச்சு வந்து கதவை திறந்தான். ஆனா அவன் திறந்தது பாத்ரூம் கதவு இல்ல, ஃப்ரிட்ஜ் கதவை. ஆச்சரியப்பட்டு திரும்பவும் கண்ணை கசக்கி பார்த்தான். அங்க ஃப்ரிட்ஜ் இல்ல, பாத்ரூம் தான் இருந்தது. அவன் அப்ப ஆச்சரியப்பட்டு, இது என்னது, இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்ப ஒரு பேய் அப்படின்னு வெளியில வந்து, என்னடா சின்ன தம்பி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லுச்சு. அத பார்த்த உடனே அவன்,
ஐயோ, இது என்ன, என்ன போய் தம்பிங்குது, ஒருவேளை நானும் பேயா இருப்பனோ
அப்படின்னு அவனை செக் பண்ணான்.
அப்பாடா, நான் பேய்லாம் இல்ல, மனுஷன்தான்.
என்ன தம்பி இப்படி பாக்குற? எனக்கு சாப்பிட நிறைய பொருள் கொடுத்தல, அதான் உன்ன நான் தம்பின்னு சொல்றேன்.
ஹேய், அப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்த எல்லாத்தையும் நீதான் சாப்பிட்டியா? சாப்பிட்டதெல்லாம் மரியாதையா கக்கு, இல்லனா மூக்குலே குத்துவேன்.
அதுக்கு அது, என்ன தம்பி நல்ல ஜோக் அடிக்கிற, சிரிச்சு சிரிச்சு என் வயிறே வெடிச்சிரும் போல இருக்கு.
நான் எவ்ளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னமோ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஆமா, நீ எப்படி இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்த?
நேத்து நீ இந்த ஃப்ரிட்ஜ வாங்கிட்டு வரும்போது நான் மரத்துல உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருந்தேன். நீ கொண்டு போறது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு அந்த பொட்டிக்குள்ள வந்து பூந்துட்ட.
சரி சரி, வந்தது வந்துட்ட, நீ சாப்பிட்டது எல்லாத்துக்கும் பணத்தை கொடு.
என்னது? அது எதுவுமே நல்லாவே இல்ல, அதான் பாதிய சாப்பிட்டு பாதிய வச்சுட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, மரியாதையா பணத்தை வை, இல்ல ஃப்ரிட்ஜ்ல வச்சு பூட்டிடுவேன்
அப்படின்னு சொன்னான். அத கேட்டதும் பயந்த பேயே, தம்பி அங்க பாரு அப்படின்னு சொல்லுச்சு. ராகுலும் என்ன அதுன்னு திரும்பி பார்த்தான். அந்த கேப்பை யூஸ் பண்ண பேயி அங்கிருந்து ஓடிடுச்சு. ராகுல் அங்க யாரும் இல்லையே
அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்க பேய் இல்ல, அங்க இருந்து அது ஓடி போயிடுச்சு.
அப்ப ராகுல்,
அடடா, இது என்ன ஓடி போயிடுச்சே, இன்னொரு தடவை அது என் கண்ணுல படட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.